ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது திருவிளையாடல் புராணம், ஓகேங்களா? பகுதி ஆல பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே 4000 திவ்ய பிரபந்தம், ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம்னா பார்த்துட்டோம், அது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு நான் பார்க்க போகிறது பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணம். ஸோ ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஒரு நோட்ஸ் மாதிரி பார்த்துலாம், கவர்மெண்ட் நோட்ஸ் தான் பார்த்துட்டோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எப்படிலாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் பார்க்கலாம். ஸோ திருவிளையாடற் புராணம் அதோட ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். திருவிளையாடல் புராணத்தை வந்து எழுதுனது பரஞ்சோதி முனிவர். ஸோ அந்த பரஞ்சோதி முனிவர் நாகை மாவட்டத்தில் இருக்க திருமறைக்காடு, திருமறைக்காடுனா வேதாரண்யம். ஸோ அந்த இடத்துல பிறந்தவர் தான் இந்த பரஞ்சோதி முனிவர். ஸோ இதில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா பரஞ்சோதி முனிவரோட ஊர் கேட்கலாம், கேட்டுட்டு நாகை மாவட்டத்தோட நிறுத்திக்கலாம், திருமறைக்காடுன்னு சொல்லலாம், திருமறைக்காடு எல்லாம் வேதாரண்யம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ தமிழிலும் வடமொழியிலும் புலமை பெற்றவர். இவங்களோட தந்தை பார்த்தோம்னா மீனாட்சி சுந்தர தேசிகர், அவர் தான் அவரோட அப்பா. தந்தையார், அவரோட தந்தையார் யாருன்னு பார்த்தோம்னா மீனாட்சி சுந்தர தேசிகர். அடுத்து பரஞ்சோதி முனிவர் துறவியாக சிவாலயங்கள் தோறும் சென்று இறைவனை வழிபட்டு வந்தார். அடுத்து பார்த்தோம்னா மதுரை நகரினை அடைந்து மீனாட்சி அம்மனை சோமசுந்தர கடவுளையும் வணங்கியவர். அந்நகரிலேயே சில காலம் தங்கியிருந்தார் அப்படின்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம்னா அந்நகரத்தார் அவரை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க திருவிளையாடல் புராணத்தை இயற்றினார். அந்நூலை சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள ஆறுகால் பீடத்திலிருந்து வடமொழி தென்மொழி புலவர் யாவரும் போற்ற அரங்கேற்றினார். ஸோ இது இந்த சென்டென்ஸே ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தாங்க. ஸோ திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து அந்தாதி ஆகிய நூல்களையும் வேதாரண்ய புராணம், திருமறைக்காட்டு புராணம் எனும் மொழிபெயர்ப்பு நூலையும் இயற்றியுள்ளார். ஸோ அவரோட ஊர் பார்த்தோம்னா நாகை மாவட்டம் திருமறைக்காடுல இருக்க வேதாரண்யம், இல்லை திருமறைக்காடு இல்லை வேதாரண்யம். அதுக்கடுத்து அவரோட அப்பா பேர் மீனாட்சி சுந்தர தேசிகர். அப்புறம் பார்த்தோம்னா அவர் வந்து மீனாட்சி அம்மனை சோமசுந்தர கடவுளையும் வணங்கி அதுலேயே வந்து கொஞ்ச நாள் தங்கியிருந்தாங்க. அப்போதான் அங்கே இருக்கிறவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க திருவிளையாடல் புராணம் வந்து இயற்றினாரு. அது எப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமான் திருக்கோயிலில் எதிரே, அதுக்கு எதிரில் இருக்க ஆறுகால் மண்ட பீடத்துல இருந்து வடமொழி தென்மொழி ரெண்டு மொழி புலவரும் எல்லாருமே போற்ற அரங்கேற்றினார் அப்படின்றாங்க. அவர் எழுதின வேற நூல் எதுன்னு பார்த்தோம்னா திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. அதே மாதிரி இது பார்த்தோம்னா அவர் இயற்றின அவராகவே இயற்றின நூல் பார்த்தோம்னா திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பந்தாதி. இதே மொழிபெயர்ப்பு நூல்கள்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டாங்கன்னா வேதாரண்ய புராணம், அதாவது திருமறை காட்டு புராணம், அதை வந்து மொழிபெயர்ப்பு நூலா வந்து இவர் இயற்றிருக்காரு. ஸோ நூல் குறிப்பு பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணம் கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ திருவிளையாடல் புராணம் பார்த்தோம்னா கந்த புராணத்தோட ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டது. இதுல பார்த்தோம்னா 3 காண்டம் இருக்கு. ஏன்னா பார்த்தோம்னா மதுரை கூடகாண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு 3 காண்டம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒவ்வொன்றிலும் படலம் சொல்லியிருக்காங்க. ஸோ மதுரையில் 18, கூடலில் 30, திருவாலவாயில 16. ஸோ 18, 30, 16 என்னும் முப்பெரு பகுதிகளையும் அதே மாதிரி 64 உட்பிரிவுகளையும் உடையது. உட்பிரிவு பார்த்தோம்னா 64 வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க, 64. அடுத்து பார்த்தோம்னா இதுல 3363 விருத்தப்பா இருக்கு. ஸோ பார்த்தோம்னா விருத்தப்பான்றது முக்கியம். ஸோ ஸ்டேட்மெண்ட்ல கேட்கும்போது இதில் 3363 வெண்பாக்கள் உள்ளது அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க. ஸோ நம்ம நோட் பண்ணாம விட்டுருவோம். நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது விருத்தப்பா. ஸோ 3363 விருத்தப்பாக்கள். ஸோ காண்டம் வந்து 3 காண்டம், மதுரை காண்டம், கூடல் காண்டம், அடுத்து பார்த்தோம்னா திருவாலவாய் காண்டம். மதுரை காண்டத்துல 18 படலம், கூடல் காண்டத்துல 30, திருவாலவாய் காண்டத்துல 16 படலம். அடுத்து பார்த்தோம்னா மொத்தமா 64 உட்பிரிவு இருக்கு. அடுத்து 3363 விருத்தப்பா இருக்கு. மதுரையில் இறைவன் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களை இப்படலங்கள் விளக்குகிறது. ஸோ 64 உட்பிரிவுனா 64 திருவிளையாடல்கள். இது வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஸோ 64 எத்தனை திருவிளையாடல்கள்னு சொல்லி கேட்பாங்க. 64 திருவிளையாடல்கள் ரொம்ப முக்கியம். அடுத்து இந்நூல் இறைவனின் திருவிளையாடல்களை விளக்கி எழுந்த நூல்களுள் விரிவானதும் சிறப்பானதும் ஆகும் அப்படின்றாங்க. அடுத்து தொடைநயமும் பக்தி சுவையும் மிக்க இந்நூலுக்கு பண்டிதமணி நாமு வேங்கடசாமி உரை எழுதினார். முக்கியமான பாயிண்ட். ஸோ இந்த நூல் திருவிளையாடல் புராணத்துக்கு வந்து உரை எழுதினது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பண்டிதமணி நாமு வேங்கடசாமி அவர் தான் எழுதியிருக்காரு. இறைவனின் திருவிளையாடல்கள் பற்றிய பிற நூல்கள் வேற என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது சிவனோட திருவிளையாடல்கள் பற்றி வேற என்ன நூல் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா செல்லி நகர் பெரும்பற்ற புலியூர் நம்பியன் திருவாலவுடையார் திருவிளையாடற் புராணம். என்னன்னு சொல்லுவாங்கன்னா வேம்பத்தூர் திருவிளையாடற் புராணம் அப்படின்வாங்க. அடுத்து பார்த்தோம்னா தொண்டை நாட்டு இளம்பூர் வீமநாத பண்டிதரின் கடம்பவன புராணம். ஸோ கடம்பவன புராணம், தொண்டை நாட்டு இளம்பூர் வீமநாதர் பண்டிதரின் கடம்பவன புராணம். ஸோ எழுதுனது தொண்டை நாட்டு இளம்பூர் வீமநாதர் பண்டிதர் எழுதின கடம்பவன புராணம். அடுத்து பார்த்தோம்னா தொண்டை நாட்டு வாயற்பதி ஆன தாரியப்பனின் சுந்தரபாண்டியன். ஸோ இதுவுமே அவரோட திருவிளையாடல் வந்து சொல்ற ஒரு பற்றிய வந்து பிற நூல்கள். ஸோ செல்லிநகர் பெரும்பற்ற புலியூர் நம்பியன் திருவாலவுடையார் திருவிளையாடல் புராணம், வேம்பத்தூர் திருவிளையாடல் புராணம். அடுத்து பார்த்தோம்னா கடம்ப புராணம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா தாரியப்பணி சுந்தரபாண்டியன் சொல்லிட்டு இது தொண்டை நாட்டு வாயற்பதியான தாரியப்பணி சுந்தரபாண்டியன். அது தொண்டை நாட்டு இளம்பூர் வீமநாத பாண்டியரின் கடம்பவன புராணம். அடுத்து திருவிளையாடல் புராணம் பத்தி என்னன்னு பார்க்கலாம். திருவிளையாடல் புராணம் பார்த்தோம்னா புராணம் அப்படின்னா வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஸோ அதுக்கு அர்த்தமே வந்து வரலாறு. சிவபெருமானின் திருவிளையாடல்களை பற்றி கூறும் நூல். அதனால அது வந்து திருவிளையாடற் புராணம் அப்படின்றாங்க. ஸோ இறைவனின் திருவிளையாடல்களை பற்றி முதன் முதலில் கூறியது கல்லாடம் சுந்தரபாண்டியன். நம்ம இங்க பார்த்த கல்லாடம் சுந்தரபாண்டியன் அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுல வந்து அந்த திருவிளையாடலை பத்தி சொன்னது வந்து அவர் தான். அடுத்து சிவபெருமானின் திருவிளையாடல்களை பற்றி கூறிய முதநூல், சரி இதுதான். ஸோ இறைவனின் திருவிளையாடல்களை பற்றி முதன் முதலில் கூறிய நூல் கல்லாடம் சுந்தரபாண்டியன். ஓகே. கல்லாடத்தின் ஆசிரியர் பார்த்தோம்னா கல்லாடார், 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ கல்லாடம் கற்றவனோடு மல்லாடாதே அப்படின்றது பழமொழி. கல்லாடம் கற்றவனோடு மல்லாடாதே. முதல் மொழி 13ஆம் நூற்றாண்டின் திருவிளையாடல் புராணம் பாடியவர் பெரும்பற்ற புலியூர் நம்பி. முதல் மொழி 13ஆம் நூற்றாண்டு திருவிளையாடல் புராணம் எழுதுனது யாருன்னு பார்த்தோம்னா பெரும்பற்ற புலியூர் நம்பி. அடுத்து இவர் பாடிய திருவிளையாடல் புராணம் தான் திருவாலவாய் உடையார். அடுத்து திருவிளையாடல் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்து எழுதின திருவிளையாடல் புராணம் எதுன்னு பார்த்தோம்னா பரஞ்சோதி எழுதின திருவிளையாடல் புராணம். இவரோட ஊர் தான் வந்து திருமறைக்காடு. ஸோ 11ஆம் நூற்றாண்டுல பார்த்தோம்னா கல்லாடம், அடுத்து கல்லாடம் ஆசிரியர், கல்லாடத்தோட ஆசிரியரான கல்லாடர் எழுதினது. 13ஆம் நூற்றாண்டு பார்த்தோம்னா பெரும்பற்ற புலியூர் நம்பி அவர் எழுதினது. அடுத்து 16ஆம் நூற்றாண்டு அதுல பார்த்தோம்னா பரஞ்சோதி முனிவர் வந்து எழுதுனது. ஸோ பரஞ்சோதியின் திருவிளையாடல் புராணம் தான் இருக்கிறதுல வந்து புகழ் பெற்றது அப்படின்றாங்க. ஸோ பரஞ்சோதி திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. இது வந்து சொக்கர் சோமசுந்தர பெருமானின் திருவிளையாடலை கூறுகிறது. சொக்கர் சோமசுந்தர பெருமானோட திருவிளையாடல். ஸோ பரஞ்சோதியின் திருவிளையாடல் புராணம் மேல நான் பார்த்த மாதிரி 3 காண்டம், மதுரை, கூடல், திருவாலவாய். ஸோ மதுரையில 18 படலம், கூடல்ல 30 படலம், திருவாலவாயில 16 படலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே மாதிரி அது மொத்தம் 68 படலம், 68 படலம் இருக்கு. அதே மாதிரி 3363 விருத்தப்பா பாடல்கள்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இப்புராணத்தில் ஆலசிய மகாத்மியம் என்ற வடநூலின் தழுவல்களாகவும் அதை நம்ம பார்த்தோம். ஆலசிய மகாத்மியம், அதாவது கந்த புராணமான ஆலசிய மகாத்மியம் அப்படின்ற வடநூலோட தழுவல் தான் என்னது இந்த திருவிளையாடல் புராணம். ஓகே, பாடல் பார்க்கலாம். இறைவனிடம் தருமி வேண்டல் ஐய யாவையும் அறுதியோ கொலாம் வையை நாடவன் மனங்கரு துணந்து உய்யவோர் கவியுரைத்த எனக்கருள் செய்ய வேண்டுமென்றிருப்பது செப்பினான் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் தருமி வந்து கேட்குறாங்க. ஸோ வந்து அதுக்கு இறையனாரும் நக்கீரரும் என்ன சொல்றாங்க, அறவை குறுகி நேர் நின்றிருந்தவரை நோக்கி யாரை நாம் கவிக்கும் குற்றம் இயம்பினார் என்ன முன்னம் கீரனஞ்சாது நானே கிளத்தினேன் என்றான் நின்ற சீரணி புலவன் குற்றம் யாதென தேரா கீரன். ஸோ நெற்றிக்கண் காட்டினும் குற்றம் குற்றமே. கற்றறைவர் சடையான் நெற்றிக்கண்ணினை சிறிதே காட்ட பற்றுவான் இன்னும் அஞ்சான் உம்பரார் பதிப்போல் ஆகம் முற்றுநீர் கண்ணாலும் மொழிந்த நும் பாடல் குற்றம் குற்றமே என்றான் தன்பாலாகிய குற்றம் தேரான் அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் வந்து சொல்றாரு. ஸோ வந்து அதாவது இறைவன் கிட்ட வந்து தருமி வந்து கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு பாடல் கொடுத்தா 1000 பொண்ணுன்றா அது வேண்டது தான் வந்து ஃபர்ஸ்ட் பாட்டு. அடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து தப்புன்னு சொல்லிடுவார். தப்புன்னு சொன்னால மறுபடியும் வந்து இறைவனை நேராக வந்து நக்கீரர் கிட்ட வந்து கேட்பார், என்ன நீ குற்றம் கண்ட அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவர் அப்பயுமே தப்புன்னு சொல்லுவார். அப்பதான் வந்து அவரோட நெற்றிக்கண் காட்டுவார். அதுக்கு தான் வந்து இவர் நக்கீரர் என்ன சொல்லுவாங்கன்னா, நெற்றிக்கண் காட்டினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாடல் வரிகள் இதுதான். ஓகே, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். சிவபெருமானின் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருக்கால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேற்றிய நூல் எது? சொன்னாங்க இல்லைங்களா, திருவிளையாடல் புராணம். கீழ்வருவனற்றில் பரஞ்சோதி முனிவர் இயற்றாத நூல் எது? ஸோ எழுதுனது பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா மதுரை பதிற்று பத்தந்தாதி எழுதுனது. எழுதாத பார்த்தோம்னா நான்முகன் அந்தாதி. ஸோ எழுதுனது பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா மதுரை பதிற்று பத்தந்தாதி. அடுத்து திருவிளையாடல் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் எதுன்னு பார்த்தோம்னா திருவாலவாய் காண்டம். கடைசி காண்டத்தான அதில் தான் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் வந்து இருக்கு. அடுத்து அதே மாதிரி இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் வந்து எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணத்துல இருக்கு. ஸோ திருவிளையாடல் புராணத்துல எத்தனை காண்டம் இருக்குன்னா 3: மதுரை, கூடல், திருவாலவாய். அடுத்து பார்த்தோம்னா மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற 3 காண்டமும் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணம். அடுத்து திருவிளையாடல் புராணத்தில் உள்ள திருவிளையாடல்கள் எத்தனை நம்ம பார்த்தோம், 64 திருவிளையாடல்கள். திருவிளையாடல் புராணம் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். அடுத்து இரவனின் குழலும் அஞ்சோ என அஃதும் அச்சே என்னா வெறுவிலான் சலமே முற்ற சாதித்தான் விளைவு நோக்கான். இப்பாடல் வரிகள் இடம்பெற்று இயற்றிய ஆசிரியர்னு பார்த்தோம்னா பரஞ்சோதி முனிவர். இது பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணத்துல வந்து வரும். இறங்குவினில் குழலும் அச்சோ என அஃதும் அச்சே என்னா வெறுவிலான் சலமே முற்ற சாதித்தான் விளைவு நோக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூந்தலுக்கு வந்து ஸ்மெல் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பண்ணுவாங்களே அந்த இது குழலும் அச்சோ என அஃதும் அச்சே என்ன அது. அடுத்து திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்களின் பொருந்தாத காண்டத்தின் பெயரினை தேர்ந்தெடுங்க. ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் பொருந்தது எதுன்னு பார்த்தோம்னா மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம். வஞ்சி காண்டம் பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். அடுத்து பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளதுன்னா திருவாலவாய் காண்டம் அதுவுமே. அடுத்து திருவிளையாடல் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்கள் 3363. திருவிளையாடல் புராணத்துக்கு உரை எழுதினவர் யாருன்னு பார்த்தோம்னா நாமும் வெங்கடசாமி நாட்டார். அடுத்து திருவிளையாடல் புராணம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? மதுரையில் எழுந்தருளியுள்ள சோமசுந்தர கடவுள் செய்த 63, ஆக்சுவலி 64ன்னு ஒன்றும் அது வந்து தப்பு. ஓகே, 63 திருவிளையாடல்களை விளக்கி கூறும் பழைய வரலாறு நூல் தான் திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வடமொழியும் தமிழையும் நன்கு கற்றுணர்ந்த சான்றோர். திருவிளையாடல் புராணம் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்று 3 பிரிவுகளை கொண்டது. திருவிளையாடல் புராணத்தில் 65 படலங்களும் 3200 பாடல்களும் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல எது வந்து சரியானது அப்படின்னு பார்க்கும்போது 2, 3 தான் சரி.
ஃபஸ்ட்டு ஏன் தப்புன்னு பார்த்தோம்னா 64 திருவிளையாடல்கள்னு சொல்லிட்டு வரும். 63 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 64 திருவிளையாடல். ஸோ ஃபஸ்ட்டு தப்பு. அடுத்து பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணத்தில் 65 பாடல்கள் வராது, 68 வரும். அடுத்து பார்த்தோம்னா 3363 பாடல்கள் வந்து வரும், விருத்தப்பாக்கள் வரும் அப்படின்றது தான் கரெக்டு. ஓகே, அவ்வளோதான்.